வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு.
அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புவனாவோட ஊரில் மாரியம்மன் கோயில் விழா நடந்துட்டு இருக்குதுங்க. இன்றைக்கி பூச்சட்டி நிகழ்வு வந்து அங்கே நடக்குது. அதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னா காவிரி கரையில் இருக்கிற நட்டாற்றீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறேங்க. அவங்க ஊர் மாரியம்மன் கோயிலேருந்து இந்த நட்டாற்றீஸ்வரர் கோயில் பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் வருங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது. இவங்க கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா பூச்சட்டி வெறும் சட்டியாக கொண்டு வருவாங்க. அது போக அங்கேருந்து தீர்த்த குடங்கள், பால் குடம் எல்லாமே இங்கே கொண்டு வந்து இங்கேருந்து வந்து சாமி கும்பிட்டு பூஜை போட்டு இங்கேருந்து அவங்க மாரியம்மன் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. புவனா பார்த்தீங்கன்னா வந்தோடனே அந்த சட்டியில் நெருப்பு மூட்டி மும்முரமாக அந்த விறகெல்லாம் எடுத்து வச்சு தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமி கூட வந்தவங்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டு கற்பூரம் போடுறது, நெய் பாக்கெட்டு ஊற்றுறது, இந்த மாதிரி ஊற்றி அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே தீ ஜுவாலைகள்ங்க. திருமண பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச்சட்டியாக இருந்ததுங்க. அந்த அளவுக்கு நிறைய பேர் வந்து இந்த இடம் பூச்சட்டி எடுத்துகிட்டு இருந்தாங்க. வழி நெடுகிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும், அது போக நடுவில் மொத்தம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேருங்க, ஒரு இரநூறு முந்நூறு பேர்த்துக்கு மேலே இருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா தீர்த்த குடம், பால் குடம், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொட்டு சந்தனம் வச்சு பூஜை போடுறதுக்கு தயாராக நின்றுட்டு இருந்தாங்க. இந்த கோயில் வீடியோ, கோயில் விசேஷ வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் நடந்தது. இந்த கோயில் விசேஷ வீடியோ போன வீடியோ அப்லோட் பண்ணுறப்போ ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அது என்ன அப்படிங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோ தனி வீடியோ போடுறேன். கோயில் வீடியோ எடிட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகுது. அதை பண்ணி முடித்து அடுத்த கோயில் வீடியோவும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அது பார்த்திங்கன்னா அந்த தேர் வந்தது, அழகுத்தி வந்தது, இது எல்லாமே அதில் இருக்குங்க. அந்த வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சத்தம், மேலே சத்தம் எல்லாமே பார்த்திங்கன்னா சரியான ஒரு உணர்ச்சியை இது பண்ணுற மாதிரி இருந்தது. எல்லாத்துக்கும் சாமி வர்ற மாதிரியே இருந்ததுங்க. நிறையா பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, நிறைய பேர் வந்து சாமி வந்து ஆடிட்டு இருந்தாங்க. இந்த சாமி வந்து ஆடுறத பார்த்தா நமக்கே ஒரு மாதிரி இருந்ததுங்க. போனாவையும் பார்த்துட்டு இருந்தாங்க. போனாக்கு சாமி வருமா அப்படின்னு. போனா சாமி வரல, ஒரு ஃபீலிங்கோட தான் நின்றுட்டு இருந்தாங்க. தீச்சட்டி ஒரு பக்கம் மூட்டிகிட்டு இருந்தாலும் பொம்மை சத்தமும் மேலே சத்தம் எல்லாமே கேட்டு அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக வந்து சாமி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சாமி வந்துருச்சுங்க. சாமி வந்து ஒவ்வொருத்தராக ஆடிட்டு இருந்தாங்க. திருமணம் பக்கமெல்லாம் யார் யாருன்னு தெரியல, எல்லார் பக்கமும் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சாமி வந்துருச்சு. நிறைய பேர் அவங்கள சொ சொந்தக்காரங்க கூட வந்தவங்களாம் வந்து அவங்கள பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணுறது பெரிய வேலையாக இருந்தது. இந்த சத்தத்தை கேட்டு நிறைய பேர் தான், பெண்கள் மட்டும் இல்லைங்க, ஆண்களுக்கும் சாமி வந்துருச்சுங்க. அங்கே இருக்கிற பம்ப சத்தம், மேலே சத்தம், அந்த ட்ரம்ஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு வைப்ரேஷன் உருவாக்குன மாதிரி இருந்ததுங்க. சரி, நாமளும் அந்த ட்ரம்ஸ் வாசிக்கிற இடத்துக்கு போய் நிற்கலாம், பக்கத்தில் போகலாம் அப்படின்ட்டு போனோங்க. அடி போட்டு பின்னிட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்கும் நிறைய பேர்த்துக்கு வந்து சாமி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. போய் பக்கத்தில் போய் நின்னா இங்கே பார்த்தீங்கன்னா நிற்கவே முடியலைங்க. அந்தளவுக்கு வந்து சவுண்டு பயங்கரமாக இருந்தது. சரி இங்கே நம்மளால் இங்கே நிற்க முடியாது அப்படின்ட்டு நான் அப்படியே அந்த பக்கம் நின்றுட்டேங்க. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த பூச்சட்டி இது பண்ணுறவங்க நல்லா இன்னும் முழங்கட்டும் அப்படின்னு அந்த நெருப்பு இதில் வந்து கட்டையெல்லாம் வச்சு இன்னும் முழக்கிட்டு இருந்தாங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒரே புகை. நிறையா பேர்த்துக்கு இதில் வேறு சாமி வேறு வந்துருச்சுங்க. நிறைய பேர் சொன்ன அதான் சொன்ன மாதிரி சொந்த பந்தங்கள் எல்லாம் கூட வந்தவங்களாம் வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம அந்த தீச்சட்டி எரிகிறதெல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு மாதிரி பயமாக இருந்ததுங்க. ஆனால் நிறைய பேர் எல்லாம் ரெடியாக நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு சிலருக்கு சாமி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு அவங்க வந்து சாமிக்கு பூஜையை போட்ட உடனே பால் குடத்துக்கும் தீர்த்த குடத்துக்கும் பூஜை போடுவாங்க. அந்த பூஜை போட்டு முடித்த உடனே பால் குடம் தீர்த்த குடம் எடுக்கிறவங்கெல்லாம் லைனாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூச்சட்டி எடுக்கிறவங்களாம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் தயாராகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளார க்ரௌடும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கலைய ஆரம்பிச்சிச்சு. இவங்க அக்னி சட்டி எடுத்துகிட்டு வரவங்க, பால் குடம் எடுத்துகிட்டு வரவங்க, தீர்த்த குடம் எடுத்துகிட்டு வரவங்களுக்குலாம் கலப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இடையில வந்து பார்த்திங்கன்னா நட்டாற்றீஸ்வரர் கோயிலில் இருந்து இவங்க ஊர் மாரியம்மன் கோயில் வர்ற வரைக்கும் இடையில ப இடப்பட்ட இடங்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேண்டுதல் வச்சு அம்மனுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குளிர்பானங்கள், காஃபி, டீ, கூழ், ராகி கூழ், அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம் பால், இந்த மாதிரி எல்லா இதையும் வந்து வர்றவங்களுக்காக கலப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அம்மனுக்கு விரதம் இருந்து அவங்க இத்தனை நாள் பதினஞ்சு நாள் காப்பு கட்டல. இந்த பதினஞ்சு நாள் அவங்க வந்து விரதம் இருந்து பயபக்தியோடு சாமி கும்பிட்டு வந்ததோட இது வந்து இங்கே வந்து ரிசல்ட்டாக கிடைக்குதுங்க. அந்த சாமி வந்த ஒரு இதோடையே வந்து அந்த பூச்சட்டி எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டாங்க. அவங்க பூச்சட்டி வாங்குறத பார்த்தா நமக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்குதுங்க. அவங்க அந்த பக்தியோடு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு எந்த இதுவும் தெரியாமல் அப்படியே சாமியோட அருள் அவங்களுக்கு இருக்குங்காட்டி தான் அதை அப்படியே வாங்கி நினச்சி பூச்சட்டியாக நினச்சி அவங்க கையில் வந்து வாங்கிக்கிறாங்க. இதை வாங்கிட்டு அவங்க அப்படியே ஒவ்வொருத்தராக மூவ் பண்ண ஆரம்பித்தாங்க. பூச்சட்டி எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே லைனாக மூவ் ஆகிட்டே இருந்தாங்க. ஒன்று ரெண்டு கடைசியாக இருந்த பால் குடம் தீர்த்த குடம் இவங்களும் வந்து அவங்க கூடவே சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கீழே பார்த்திங்கன்னா அந்த பூச்சட்டி எடுக்கிறவங்களாம் வந்து அந்த பூச்சட்டியிலேருந்து நெருப்பு கங்கை வந்து கீழே விழுகுதுங்க. இது வெறுங்காலில் போனவங்களாம் ஒரு சிலரை மிளி காலில் மிதிபட்டுரும் அப்படின்ட்டு அந்த புதுசாக எடுக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தீக்காயாகும். ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு தெரியும், ஸோ கீழே வந்து நெருப்பு கங்கு இருக்கும், பார்த்து தான் போகணும் அப்படின்ட்டு அந்த இருட்டுக்குள்ளாரையும் தெளிவாக பார்த்து வந்துடுறாங்க. புதுசாக வர்றவங்க ஒன்று ரெண்டு காலில் மிதிச்சு தீக்காயமாயிருதுங்க. எங்கடா போனாவை காணோம் அப்படின்னு நான் அப்படியே தொலாவிட்டு இருந்தேங்க. போனா இப்போ சரி பூச்சட்டி எடுக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கிறப்ப பார்த்தா அவங்க பூச்சட்டி ஆல்ரெடி எடுத்துட்டாங்க.
எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா அவங்க அண் தம்பிங்க, மாமன் பசங்க எல்லாம் வந்து கூட நிற்கிறாங்க. அவங்க மாமா எல்லாருமே வந்து கூட நிற்கிறாங்க. இவங்க இவங்க வந்து பூச்சட்டி எடுத்துகிட்டு என்னையும் இவங்க பார்க்கவே இல்லை, கண்டுக்கவும் இல்லைங்க. இவங்க பாட்டுக்கு சாமி கும்பிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு இவங்க பாட்டுக்கு மூவ் ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இவங்க நம்மளை பார்க்குற மாதிரி தெரில அப்படின்னு நம்மளும் கிளம்பலாம் அப்படின்ட்டு அப்படியே நடைய கட்டினேங்க. மேலதாளம் போட்டு சத்தம் போட்டு நல்லா அதுவும் பார்க்குறதுக்கு அந்த காவடியெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருந்ததுங்க. முன்னாடியே கிளம்பி வண்டியில் வந்துட்டேங்க. வண்டியில் வந்து கோயிலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். புவனாவெல்லாம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் கோயிலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அப்போ பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக அப்போ தான் வந்து பால் குடம், தீர்த்த குடம் இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து வர ஆரம்பிச்சதுங்க. ஒவ்வொருத்தராக வந்துட்டு இருந்தாங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து தான் அக்னி சட்டி வந்தது, மொதல் சட்டி வந்தது. அப்படியே ஒவ்வொருத்தராக லைன் பை லைனாக ஒவ்வொருத்தராக வந்துகிட்டே இருந்தாங்க. அதுபோக பக்கத்துலேயே ஒரு அன்னதானமும் நடந்துகிட்டு இருந்ததுங்க. சரி இவங்க சாமி கும்பிட்டுட்டு வரட்டும் அப்படின்ட்டு நம்ம போய் அன்னதானத்தில் நிற்கலாம் அப்படின்ட்டு நான் அப்புறம் வந்து பசங்க எல்லாம் வந்து போய் அன்னதானத்துக்கு க்யூவில் நின்றுட்டு இருந்தோங்க. அதுக்குள்ளார அவங்களும் வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கங்க. சரி ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.